ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். It's me Sandhya Lokesh. இன்னிலேருந்து மார்கழி மாதம் தொடங்கியாச்சு. முப்பது நாளுமே பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்துட்டு வாசலில் விளக்கேற்றுறது, டெய்லியுமே பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு முப்பது நாளுமே பிஸியாக இருப்போம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் திங்கக்கிழமையே ஸ்டார்ட் ஆயிருக்கு. ரொம்பவே விசேஷத்தோட சிவபெருமானுக்கு உகந்த நாள் திங்கக்கிழமை. திங்கக்கிழமையே பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் தொடங்கியிருக்கு. காலையிலே ஏஞ்சி நீங்கள் எப்படி விளக்கேற்றுறீங்க அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் வந்துட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருப்பீங்க. அது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டிப்ஸாக வந்துட்டு நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன் அங்கங்கே. இப்போ வந்துட்டு நான் வந்து காலையிலேயே மூன்றரை மணிக்கெல்லாம் ஏஞ்சி குளிச்சுட்டு வந்துட்டேன். நான் குளிச்சுட்டு கீழே வர்றப்போ நாலு பத்தாயிடுச்சு. நான் வந்த உடனே பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு எண்ணெய் விட்டு திரி போட்டு வச்சுட்டேன். பாருங்கள், நான் குளிச்சுட்டு வந்தப்போ கரெக்டாக ஃபோர் டென் ஆயிடுச்சு. அகல் விளக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நிலைவாசல் தான் வந்து சுத்தம் பண்ணிட்டேன். நேற்றே வந்து தொடச்சி வச்சுருந்தேன், இருந்தாலுமே இப்போ ஒரு வாட்டி தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தான் மஞ்சள் தடவி கோலம் போட்டுக்கிட்டு அதுக்கு நான் நிலைவாசலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கெங்கே மஞ்சள் தடவிட்டு இருக்கனோ அங்கெல்லாம் கோலம் போட்டுக்க போகிறேன். வெறுமனே வைக்காமல் விளக்கு வைக்கிற இடத்துல அங்கேயுமே பார்த்திங்கன்னா மஞ்சள் தடவிட்டு அதுக்கு மேலே கோலம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா தான் பார்த்திங்கன்னா நிலைவாசலில் வந்து விளக்கேற்றுவேன் இல்லைங்களா, அதுக்கு மேலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்ககிட்ட தட்டு இருந்துச்சுன்னா தட்டு கீழே வச்சு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மஞ்சளை தடவிட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலேயுமே நம்ம விளக்கு ஏற்றி வச்சுக்கலாம். டைரெக்டாக வந்துட்டு தரையில் வைக்கக்கூடாது இல்லையா, அதனால் மஞ்சளை தடவிட்டு கோலம் போட்டு வச்சுக்கலாம், எந்த ஒரு தவறுமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியிலெல்லாம் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் பைப்பில் தான் தண்ணி பிடிக்கணும். அதனால் சுத்தமாக வந்துட்டு தண்ணி பிடிச்சிட்ருக்கேன். ஏன்னா ரொம்ப வெஹிக்கல்ஸ் எல்லாம் போகிறதால பார்த்திங்கன்னா அதிகமாக டஸ்ட் இருக்கும். அதனால தான் நான் பைப் பிடிச்சிட்ருக்கேன். பக்கெட்டில் வச்சு நம்ம தண்ணி தெளிக்கணும் அப்படின்னாலுமே பார்த்திங்கன்னா க்ளீனாக போக மாட்டேங்குது, டஸ்டெல்லாம் அப்படியே இருக்குது. அதனால தான் நான் வந்து பைப் பிடிச்சிட்டு ஃபுல்லாக வந்துட்டு வீடு எந்த லென்த்துக்கு இருக்கோ அந்த லென்த்துக்கு பைப் பிடிச்சி விட்டுருவேன். பைப் பிடிச்ச உடனே பார்த்திங்கன்னா தண்ணி காயாது. அதனால் நான் வந்துட்டு வேஸ்ட்டாக ஒரு மாஃப் வச்சுட்ருக்கேன். அதை ஒரு வாட்டி வந்துட்டு நல்லா வைப் பண்ணி விட்டுருவேன். அப்போவுமே பார்த்திங்கன்னா ஃப்ளோர் வந்துட்டு கொஞ்சம் வெட்டாக இருக்கும். அப்போ கோலம் போட்டோன்னா கரெக்டாக வந்துட்டு கோலம் காற்றுக்கு பார்த்திங்கன்னா உதிராமல் போகும். அதனால் ஜஸ்ட் ஒரு வாட்டி மாஃபில் வந்து தொடச்சி விட்டுட்டேன். காலங்காத்தால் ஏஞ்சி அந்த ஃப்ரெஷ்ஷான காற்றுல பார்த்திங்கன்னா நம்ம கோலம் போடும்போது நம்ம மைண்டு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ரிலாக்ஸாக இருக்குது. நான் வந்துட்டு முன்கூட்டியே பார்த்திங்கன்னா கோலம் எந்தெந்த கோலம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் போட்டு வச்சுக்கிட்டேன். நைட்டே நம்ம இதை வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா காலையில் ஏஞ்சி உடனே நம்ம கோலம் போடுறதுக்கு டக்குன்னு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் முன்னாடியே பார்த்திங்கன்னா கோலம் போட்டு வச்சுப்பேன் எங்கெங்கே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. வெளியில் வாசலில், நிலைவாசலில், பூஜை ரூம் கிட்டன்னு சொல்லிட்டு மூணு கோலம் பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே போட்டு வச்சுருந்தேன். அதை தான் வந்துட்டு அங்கங்கே நான் எங்கே போடணுமோ அங்கே போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் துளசி மாடத்துக்கிட்ட பார்த்திங்கன்னா விளக்கேற்றிட்டு தீபதூப ஆராதனை எல்லாமே காட்டிட்டு சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் தான் வச்சேன்.
நெய்வேத்தியத்துக்கு பார்த்திங்கன்னா கல்கண்டு தான் வச்சுருக்கேன், ஸ்வீட் கல்கண்டு. துளசி செடிக்கிட்ட விளக்கேற்றுறீங்கன்னா கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு இனிப்பு வைக்கணும். நீங்கள் டைமண்ட் கல்கண்டு இல்லைன்னா நான் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த மாதிரி கல்கண்டு இருந்தால் அதையுமே பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இல்லை லயன் டேட்ஸு இல்லைன்னா ட்ரை கிரேப்ஸு, பாதாம் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வைங்க, தவறு இல்லை. துளசி மாடத்துக்கிட்ட பூஜை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கேட் கிட்ட பார்த்திங்கன்னா சின்ன கேட் கிட்ட தான் நான் விளக்கேற்றுறேன். பெரிய கேட் கிட்ட ஏற்ற முடியாது, அங்கே நிற்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு அகல் விளக்கு தான் நான் வந்துட்டு இந்த சின்ன கேட் கிட்ட வச்சு ஏற்றிக்க போகிறேன். காற்றுக்கு அணையாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக மேலே வந்துட்டு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்கேன். இந்த விளக்குக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்துட்டு காலையில் ஏஞ்ச உடனே மஞ்சளை தடவிட்டு குங்குமம் வச்சுக்கிட்டேன். இந்த விளக்கு வைக்கிற இடத்துலையுமே பார்த்திங்கன்னா மஞ்சள் தடவி தான் வச்சுருக்கேன். கோலம் போட முடியல, ஏன்னா காம்பவுண்ட் வந்துட்டு ஹைட்டாக இருக்குது. அதனால் எனக்கு எட்டரை வரைக்கும் மஞ்சளை தடவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே தான் வைக்க ஆரம்பித்தேன். ஹைட்டு கம்மியாக இருந்தால் கோலம் போட்டுட்டு தான் வச்சுருப்பேன். ஹைட்டாக இருக்கிறதால கோலம் போட முடியல. மஞ்சளை மட்டும் தடவிட்டு அதுக்கு மேலே தான் விளக்கு வச்சுருக்கேன். விளக்கு வச்சுட்டு பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நிலைவாசலுக்கு தான் வந்தேன். நிலைவாசலில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கோலம் போட்டிருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஒவ்வொரு இடமா வந்துட்டு கோலம் போட்டுக்கிறது ஈஸியாக இருந்துச்சு. நான் முன்னாடி நாள் நைட்டே வந்துட்டு ட்ராயிங் பண்ணி வச்சுப்பேன் எந்த கோலம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இன் இன்றைக்கி கோலம் போடுற வேலை வந்துட்டு ஈஸியாக முடிஞ்சிச்சு. ரெண்டு பக்கமே விளக்கேற்றிட்டு ஊதுவத்தி எல்லாமே காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கற்பூரமும் காட்டினேன். அது வந்துட்டு வீடியோவில் கிளிக் ஆகலை, காற்றுக்கு அணியாமல் இருக்கட்டும்னு சொல்லிட்டு லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிட்டேன். எனக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் நிலைவாசல் இருக்குன்னு நான் வந்துட்டு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அதனால் இன்னொரு பக்கம் நிலைவாசலுக்கும் பார்த்திங்கன்னா மஞ்சளை தடவிட்டு ஒரே இடத்துல கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா விளக்கு வச்சு இங்கேயுமே விளக்கு ஏற்றிக்கிட்டேன். டெய்லியுமே இந்த நிலைவாசலுக்கு நான் வந்துட்டு விளக்கு ஏற்றலைன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மறக்காமல் இந்த பக்கம் விளக்கு ஏற்றிப்பேன். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமையும் ஏற்றிப்பேன். இந்த ரெண்டு நாள் வந்துட்டு தவற விட மாட்டேன். ரெண்டு பக்கமே ஏற்றிட்டேன். நிலைவாசல்ல இருந்து துளசி மாடம், வெளியில் கேட்டுக்கிட்ட எல்லா இடத்துலையுமே விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா விளக்கையுமே அணைச்சிட்டு அந்த இருட்டில் தான் நான் உங்களுக்கு விளக்கெல்லாம் எந்த அளவுக்கு பிரகாசமாக எரியுதுன்னு சொல்லிட்டு காட்டிகிட்ருக்கேன். நான் ஃபஸ்ட்டு காட்டினது வந்துட்டு ரெண்டு கேட் கிட்டே இருக்கிறது. இது வந்துட்டு துளசி மாடத்துக்கிட்ட. இது வந்துட்டு இன்னொரு இந்த பக்கம் இந்த இந்த டோர் வந்துட்டு நான் ஓப்பன் பண்ணவே மாட்டேன். பாருங்கள், அந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தீப ஒளி பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட இந்த விளக்கு எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் வந்துட்டு ஒரு ரோட் சைடு கடையில் தான் வாங்கினேன். அவங்க கொரியர் எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் எந்த டீட்டெயிலுமே உங்களுக்கு ஷேர் பண்ணல. நெக்ஸ்ட் டைம் போனோன்னா நான் உங்களுக்கு இன்னொரு தடவை கேட்டுட்டு வேணும்னா அப்டேட் பண்ணுறேன். வாங்கினீங்கன்னா கூட பார்த்து கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும், ஏன்னா உடஞ்சிடும். என்னுடைய பையனே பார்த்திங்கன்னா என்கிட்ட இதே மாதிரி க்ரீன் கலரில் இருந்துச்சு, அதை உடச்சிட்டான் கால் தரவி தவறி. மேலே க்ளோஸ் பண்ணுவோம் இல்லைங்களா லிட்டு, அதனால் என்கிட்ட ஆரஞ்சு கலரில் இருந்துச்சு. இந்த பக்கம் நிலைவாசலுக்கு அந்த ரெண்டு தான் வச்சுருக்கேன்.
வெளியில் எல்லாமே பார்த்திங்கன்னா பூஜை வேலை கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பூஜை ரூமுக்கு தான் வந்தேன். காலையில் ஏஞ்சி குளிச்சுட்டு வந்த உடனே பார்த்திங்கன்னா அகல் விளக்கு வெளியில் வைக்கிறது, அகல் விளக்கு எல்லாத்துக்குமே ரெடி பண்ணிவிட்டு பூஜை ரூம்லேயும் பார்த்திங்கன்னா பூவெல்லாம் போட்டு எண்ணெய் விட்டு திரியெல்லாம் போட்டு வச்சுட்டு இருந்தேன். வெளியில் விளக்கேற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் பூஜை ரூமில் வந்துட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்குக்கே ரெடி பண்ணேன். ரெண்டு விளக்கு வந்து நெய் விளக்கு, மிச்சம் வந்துட்டு ரெகுலராக எண்ணெய் ஊற்றி மிச்சம் மூணு விளக்குமே வச்சுருக்கேன். பாருங்கள், எல்லா சாமிகளுக்கும் பூவெல்லாம் வச்சுட்டேன். எண்ணெய் விட்டு திரி போட்டிருக்கேன். இந்த ஃபோட்டோக்கு வைக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறமா ஃபோட்டோக்கும் பார்த்திங்கன்னா பூ வச்சுட்டேன். நம்ம வந்துட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றிட்டு நம்மளுடைய வேண்டுதலை வச்சுட்டு வந்தோன்னா கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றி முடிக்கிறதுக்குள்ளே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பிக்கையாக நீங்கள் ஏற்றுறீங்க இந்த மார்கழி மாதத்துலனா நம்பிக்கையோடு ஏற்றிட்டு வாங்க. ந கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லி பிரம்ம முகூர்த்த வேலையில் விளக்கேற்றுறது கேள்விப்பட்டிருப்போம். நீங்கள் ஏற்றுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் தவற விட்டுறாதீங்க. எப்படியுமே பார்த்தீங்கன்னா காலையில் சீக்கிரமாக ஏஞ்சிப்போம். நிலைவாசலில் ஏற்றிட்டு உடனே வந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்த விளக்குமே ஏற்றிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். முன்கூட்டியே நீங்கள் விளக்கு அதெல்லாம் வந்துட்டு சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ காலையில் ஏற்றிருக்கீங்கன்னா அதை அகல் விளக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சாயங்காலம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் நம்மளுக்கு விளக்கேற்றுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மற்ற விளக்கு ஏற்றுறப்ப பார்த்தீங்கன்னா எல்லா விளக்குமே ஏற்றணுமா அப்படின்னு கேட்டால் ஏற்றுறதால எந்த ஒரு தவறுமே இல்லை. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்துக்கு அஞ்சு விளக்கு ஏற்றுவீங்களா, அது எல்லாமே ஏற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா கூட நீங்கள் வேணும்னா நீங்கள் பூஜை ரூமில் ரெகுலராக ஏற்றுவீங்க இல்லைங்க இல்லையா, அதை வந்துட்டு பூவெல்லாம் மாற்றிட்டு திரியெல்லாம் எடுத்துட்டு எண்ணெய் விட்டு புது திரி போட்டு நீங்கள் விளக்கு ஏற்றிட்டு வரலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம முன்கூட்டியே வந்துட்டு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மறுநாள் வந்துட்டு நம்ம காலையில் ஏஞ்சி விளக்கு ஏற்றுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால தான் சொன்னேன், நாங்கள் நீங்கள் பிரம்ம முகூர்த்த வெ விளக்கு ஏற்றிட்டு ஈவினிங்காக பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் வந்துட்டு நம்ம விளக்கேற்றுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரொம்ப டைம் எடுக்கும் பூஜை பண்ணுறதுக்கு அப்படிலாம் நினைக்காதீங்க, ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், என்கிட்ட வந்துட்டு ஷார்ட் வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த தூபம் ஸ்டாண்டு இது நீங்கள் எங்கே வாங்குனீங்க இந்த ரெண்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்துட்டு அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். அதனுடைய லிங்க் வந்துட்டு நிறைய பேர் கமெண்டில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. யாராச்சும் வேணும் அப்படின்னா கமெண்டில் கேளுங்க லிங்க்குன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு சென்ட் பண்ணி விடுறேன். இது வந்து செராமிக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆமாம், இது செராமிக் தான். சூப்பராக குட்டியாக சின்னதாக அழகாக இருக்குது. கீழே வந்துட்டு கருகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு தூபம் வைக்கிறது ஸ்டீலில் வருது பிளேட்டு, அதை வச்சு வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். டைரெக்டாகவும் வச்சா நம்ம வந்துட்டு கருகுனாலும் க்ளீன் பண்ணால் ஈஸியாக போயிடுது. பட் இருந்தாலுமே கீழே எதனா வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்னும் க்ளீனிங் வந்துட்டு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்.
இந்த ஸ்டிக் மாதிரி இருக்குது இல்லைங்களா அந்த ஊதுவத்தி, அதுவுமே பார்த்திங்கன்னா செராமிக் தான். ரெண்டுமே பார்த்திங்கன்னா குவாலிட்டி நல்லா இருக்குது. அதே மாதிரி அந்த சாம்பிராணியும் சரி, கப் சாம்பிராணியும் சரி, அப்புறம் ஊதுவத்தியும் சரி, ஃப்ளேவர் வந்துட்டு சூப்பராக இருக்குது. அந்த மனம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பூஜை ரூமில் வந்துட்டு நம்ம போட்டோன்னா வீடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த மனம் வந்துட்டு ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியை கொடுக்குது. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா மட்டும் நீங்கள் கமெண்டில் கேளுங்க. ஏன்னா நான் கமெண்டில் கேட்க சொல்கிறேன்னா, நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தாலோ இல்லை என்னுடைய கமெண்டில் வந்துட்டு ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணாலோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக லிங்க் கொடுங்க லிங்க் கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஏன்னா வீடியோ வீடியோ வந்துட்டு முழுசாக பார்க்குறதில்ல, அதனால் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஃபுல் வீடியோ யாராச்சும் பார்த்துட்டு லிங்க் வேணும்னு கேட்டால் மட்டுமே நான் இனிமேல் சென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் நீங்கள் வந்துட்டு ஃபுல் வீடியோ பார்த்துட்டு கமெண்டில் கேளுங்க. யாருக்காச்சும் வேணும் அப்படின்றவங்களுக்கு மட்டும் நான் சென்ட் பண்ணி விடுறேன் லிங்க்கு. பூஜை ரூமில் மற்ற விளக்கு எல்லாமே ஏற்றிட்டு தீபதூப ஆராதனை எல்லாமே காட்டி முடிச்சிட்டேன். கோயிலுக்கு போகிறதுக்காக தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி குட்டியாக வந்துட்டு டப்பா ஒன்று வாங்கியிருந்தேன். இதில் வந்து அஞ்சு சின்ன சின்ன கப் இருக்குது. மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் திரி, கற்பூரம், அதுக்கப்புறம் சாம்பிராணி கப்புன்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரே இதில் அடங்கிச்சு. நம்ம கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே சூப்பராக கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. தனித்தனியாக டப்பா இல்லாமல் இதில் எடுத்து வச்சுட்டு நம்ம கோயிலுக்கு எடுத்துகிட்டு போனால் ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறம் நெய் வந்துட்டு உருகிட்டு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். ரெண்டு விளக்கு, தேங்காய், பூ, அதுக்கப்புறம் மேட்ச் பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா முன்கூட்டியே ஈஸியாக இருக்கும், எல்லா வேலையுமே சீக்கிரமாக முடிஞ்சிடும். அந்த தூபம் போட்டிருக்கேன் இல்லைங்களா, நான் பாருங்கள் வீடெல்லாம் ஒரே ஒரு பத்து நிமிஷத்தில் ஃபுல்லாக வந்துட்டு அந்த சாம்பிராணியுடைய வாசம் நிறைஞ்சு போச்சு. வீடே காலங்காத்தால ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்குது. என்னுடைய பூஜை பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே முடிஞ்சிடுச்சு. பாருங்கள், அஞ்சு இருபதுக்கெல்லாம் என்னுடைய பூஜை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன். நான் வந்துட்டு கோயிலுக்கு போகலான்னு தான் நினச்சேன். இருட்டாக இருக்குது, பயமாக இருக்குது. அதனால நான் வந்துட்டு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வருவாங்க, அவங்க வரல இந்த வாட்டி, ரெண்டு நாள் கழித்து வரேன்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வந்துட்டு பாப்பாவை தான் கூட்டின்னு போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மீல் மேக்கர் வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்துட்டு இஞ்சி, பூண்டு, மிளகு, அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய் ஒன்று இந்த மாதிரி போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன் கூடவே. அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே அரைச்சி எடுத்துக்கணும். மீல் மேக்கர் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு நனைச்சி வச்சுருக்கேன். சுடு தண்ணியில் உப்பு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்துட்டு சோக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது கடாயில் எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு பட்டை, ஒரு கிராம்பு போட்டிருக்கேன். அது வெடித்து என் கை மேலே தான் வந்து விழுந்துச்சுங்க. அதுக்கப்புறம் மசாலா எல்லாமே பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா பச்சை வாசனை போயிட்டு மசாலா வந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பச்சை மிளகா முதல்லே போடல. இந்த மாதிரி ஸ்டேஜில் போட்டோன்னா காரம் வந்துட்டு கரெக்டாக கொடுக்கும். இல்லைன்னா காரம் பச்சை மிளகா காரமே அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி வந்துட்டு அரைச்சி சேர்த்துருக்கேன். அதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டு மஞ்சள் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன் ஏற்கனவே. இது பச்சை வாசனை போகிற வரைக்குமே நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் காரம் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா தூள் சேர்த்துருக்கேன். ஆஃப் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இதையுமே நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்குமே வதக்கிக்கலாம். அடி பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக மிக்சியில் அரைச்சி தண்ணியே இருந்துச்சு, அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடி பிடிக்காமல் நம்ம இதை செஞ்சோன்னா கசப்பாக இருக்காது. சில நேரத்தில் கசப்பாக வந்துடும். அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா அடி பிடிக்கிறது தான். அந்த தண்ணியை சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டேன். இப்போ வந்துட்டு ஊற வச்சுருந்த மீல் மேக்கர் வந்துட்டு நல்லா புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிட்டேன். சிம்மில் வச்சுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கப் வந்துட்டு தண்ணி சேர்த்துருக்கேன். இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். இப்போ வந்துட்டு மாவு வந்து திரட்டி சப்பாத்தி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஆகிடுச்சு பசங்களுக்கு ஸ்கூலுக்கு. அதனால தான் காலையில் கோயிலுக்கும் போக முடியல. ஒரு ஒரே ஆளாக போனோன்னாலும் பயமாக இருந்துச்சு. நாளைக்கு பாப்பாவுக்கு லீவ் அப்படின்றதால நாளைக்கு பாப்பாவையாச்சும் எழுப்பி கூட கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப இருட்டாக இருக்குது ஏரியாவில் பார்த்திங்கன்னா நடமாடவே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதனால தான் நான் வந்துட்டு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ஏழு மணிக்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்கள வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. லேட் நைட் படிச்சுட்டு பாப்பா தூங்கினதால தான் டிஸ்டர்ப் பண்ணலை, எழுப்பலை. டுவெல் தேர்ட்டிக்கு தான் தூங்கினா. மறுபடியும் நான் வந்துட்டு ஃபோர் ஓ கிளாக் ஃபைவ் ஓ கிளாக்கெல்லாம் எழுப்புறதுக்கு எனக்கே மனசு இல்லை. அதனால் எழுப்பலை. நாளைக்கு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நாளைக்கு லீவ் இருக்குது, ஸ்டடி ஹாலிடேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது மீல் மேக்கர் நல்லா வந்துட்டு ஃப்ரை ஆகிடுச்சு. அதில் வந்துட்டு நல்லா தயிர் வந்துட்டு அடிச்சுட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன் நான். கடைசியாக வந்துட்டு தயிர் சேர்த்துக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும்னு சொல்லிட்டு சப்பாத்தி வந்துட்டு போட்டு எடுத்துகிட்ருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நான் வந்துட்டு கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட கஸ்தூரி மேத்தி இருந்துச்சுன்னா அதையுமே சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். என்கிட்ட இல்லாததால் நான் வந்துட்டு கொத்தமல்லி தான் சேர்த்துருக்கேன். பசங்களுக்கு பாக்ஸ்க்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டுட்டு பாக்ஸ்க்குமே சப்பாத்தி தான் வேணும் அப்படின்னாங்க. அவங்களுக்குமே அதுவுமே பேக் பண்ணி கொடுத்துட்டேன். அவங்களுக்கு எது விருப்பமோ அது செஞ்சு கொடுத்தா பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சு ரெண்டுத்துக்குமே அதுவே போதும் அப்படின்னுவாங்க. ரைஸ் ஐட்டம்னா காலையில் டிஃபன் இருக்கணும். பாக்ஸுக்கு வந்துட்டு ரைஸ் ஐட்டம் கொடுத்து விட்டுருவேன். பஸ்ஸு கிளம்பிடுச்சு பசங்களுடையது. அவங்கள கிளப்பி விட்டுட்டு நான் வந்துட்டு உடனே வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டேன். பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போகலான்னு நினச்சேன். புதுசாக ஒரு கோயில் ஓப்பன் ஆயிருக்கு பக்கத்தில், அங்கே தான் போனேன் இந்த வருஷம். அங்கே வந்துட்டு நான் விசாரிச்சதில் பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கு திறப்பீங்களா அப்படின்னா இல்லை அப்படின்ட்டாங்க. அதனால் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கே நாளையிலேருந்து போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இங்கே வந்தேன்.
நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கெல்லாம் அஞ்சரை மணிக்குள்ளே போயிட்டு விளக்கேற்றிட்டு வந்துடுவேன். இன்றைக்கி தான் நான் மிஸ் பண்ணிவிட்டு காலையில் ஒரு ஏழு மணிக்கு வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுட்டேன். நெய் விட்டுட்டு திரி போட்டு வச்சுருக்கேன். இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா காலையிலேயே விளக்கேற்றிட்டு கோயிலுக்கு போயிட்டு வர்றது அந்த அளவுக்கு விசேஷம். பெண்கள் பார்த்திங்கன்னா இதை மட்டும் தவற விட்டுறாதீங்க. நானே பார்த்திங்கன்னா இன்றைக்கி லேட்டாக வந்ததே ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. நாளையிலேருந்து மிஸ் பண்ணக்கூடாது, என்னென்னா ஆகட்டும் பசங்களை எழுப்பி கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு முடிவில் தான் நான் இன்றைக்கி கோயிலுக்கே வந்தேன். விளக்கெல்லாம் ஏற்றிட்டு தேங்காய் உடச்சிட்டு வந்துட்டேன். வெளியில் தான் உடைக்கணும் தேங்காய். உடச்சிட்டு அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு பார்த்திங்கன்னா நான் கொண்டு போன மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வச்சு விட்டுட்டேன். தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டணும். அதனால் ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகணும் இல்லையா. சாம்பிராணியுமே கொண்டு போயிருந்தேன். காட்டி முடிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டேன். கற்பூர ஆரத்தி எல்லாமே காமிச்சிட்டேன். பிள்ளையார் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்காங்க. புதுசாக கட்டியிருக்கிற கோயில் தான் இது. சரி காலையில் திறந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த பக்கம் வந்தால் கொஞ்சம் சேஃபாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கா ஆனால் காலையில் திறக்க மாட்டேன்றாங்க. டெய்லி ஏழு மணிக்கு தான் திறப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு தான் நாளையிலேருந்து போயாகணும். கோயிலேருந்து வந்த உடனே பூஜை ரூமுக்கு தான் போனேன். அங்கேருந்து கொண்டு வந்த எல்லாத்தையுமே பூஜை ரூமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டீ போட்டு குடிச்சிட்டேன். இன்றைக்கி முடியல, நான் வந்து டீ காஃபி குடித்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸாக இருந்தேன் கொஞ்ச நேரம். நிறைய பேர் இந்த அகல் விளக்கு யூஸ் பண்ணுறீங்க, எண்ணெய் கசியுறது இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சுத்தமாக எண்ணெய் கசியல. நான் உங்களுக்கு இதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒரே ஒரு ட்ராப் அளவுக்கு எண்ணெய் கசின்றது எங்கேயுமே இல்லை. நான் எங்கே விளக்கேற்றுனாலுமே பார்த்திங்கன்னா க்ளீனாக இருக்கும். அந்த ஒரு தைரியத்தில் தான் நான் மறுபடியும் இந்த அகல் விளக்கு வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். இது வந்துட்டு அந்த என்ன சொல்லுவாங்க, கீழே வந்துட்டு தண்ணி மாதிரி இருக்குது, அது எண்ணெய் கிடையாது. நான் யூஸ் பண்ணுற ஒரு விளக்குமே லீக்கேஜ் கிடையவே கிடையாது. கார்த்திகை தீபத்துக்குமே ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா படிக்கட்டில் ஃபுல்லாக ஏற்றி வச்சுருந்தீங்களா, அப்போவுமே ஸ்டெப்ஸில் கூட ஒரே ஒரு ட்ராப் அளவு எண்ணெய் எங்கேயுமே கசியவே இல்லை. சூப்பராக இருக்குது. வேணுன்றவங்க நிறைய வாட்டி கேட்டிருக்கீங்க, லிங்க் எல்லாம் அனுப்பிச்சிருக்கேன். இப்போ வேணுன்றவங்க இந்த கமெண்ட்லேயுமே கேளுங்க, கொடுக்குறேன். ஏன்னா ஷார்ட் வீடியோவில் கேட்டால் என்னால் வந்துட்டு லிங்க் வந்து சென்ட் பண்ணாலுமே அது ஒர்க் ஆகாது. நீங்கள் இந்த லாங் வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா கேளுங்க, நான் லிங்க் இதுவுமே சென்ட் பண்ணி விடுறேன். மார்கழி மாதம் முப்பது நாளுமே ஏற்ற முடியுமோ இல்லையோ தெரியாது. ஏன்னா பெண்களுடைய மாதவிடாய் பிரச்சனை இருக்கும். அந்த நா அந்த நாளை தவிர்த்துட்டு மிச்சம் எல்லா நாளுமே பார்த்திங்கன்னா நம்ம விளக்கு ஏற்றலாம். இன்னும் நிறைய டவுட்ஸ் எல்லாம் கேட்டிருக்கீங்க. டெய்லியுமே பார்த்திங்கன்னா பூ புது பூ தான் போடணுமா மாற்றிட்டு மாற்றிட்டு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆமாம், ஏன்னா அம் அன்னைக்கு வச்ச பூ மறுநாள் வெடிஞ்சு ஏஞ்சோன்னா அது பழைய பூ தான். நம்ம வந்துட்டு புதுசாக வச்சு தான் சாமிக்கு வந்து விளக்கேற்றணும். திரியுமே பார்த்திங்கன்னா எடுத்துட்டு புது திரி போட்டு தான் விளக்கேற்றணும். நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருக்கீங்க. மறக்காமல் இதை ரெண்டுத்தையுமே பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கில் வாராகி அம்மன் தெரிஞ்சாங்க. அதுவுமே இன்னும் சந்தோஷமாக இருந்துச்சு. என்னுடைய மார்கழி மாதம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸையும் தெரியப்படுத்துங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye from Sandhya Lokesh.